அனைவருக்கும் வணக்கம். நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தை கடந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் மருத்துவமனையிலிருந்து நேரடியாக வந்து அந்த திட்டத்தை தொடங்கி வச்சார். இந்த திட்டத்துடைய நோக்கம் என்னன்னா, தமிழ்நாடு முழுமைக்குரிய 38 மாவட்டங்களில் 1256 மருத்துவ முகாம்களை போட்டு கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், இதய நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகள் இவர்களை நேரடியாக அந்த முகாமுக்கு அழைத்து வந்து அவர்களை முழு உடல் பரிசோதனை பண்ணி அவங்களுக்கான சிகிச்சையை வழங்குவது. எப்படி மக்களை தேடி மருத்துவமோ, எப்படி இல்லம் தேடி கல்வியோ, எப்படி உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி இந்த நலம் காக்கும் ஸ்டாலின். சரி, இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக நலம் காக்கப்பட்டிருக்கா? இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்துடைய நோக்கம் என்ன, இதோட பின்னணி என்ன, இது எப்படி செயல்படுது? உண்மையிலே ஐயா ஸ்டாலின் நலம் காக்கும் ஸ்டாலினா இல்லை நலம் கெடுக்கும் ஸ்டாலினா அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வச்சாரு. இந்த திட்டத்துடைய நோக்கம் என்னன்னா, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய நோயாளிகள், அவங்க நோயாளிகள்னு சொல்லாதீங்க, மருத்துவ பயனாளிகள்னு சொல்லுங்க. எப்படி கிட்னி திருடுறவனை திருடன்னு சொல்லக்கூடாது, கிட்னி முறைகேடு செய்பவர். ஒரு பொருளை இந்த நகையை எடுக்கிற, நகை எடுக்குன்னு சொல்லாதீங்க, எடை குறைப்பாளர்னு சொல்லுங்க. மதுப்பிரி போதைப் பொருள் பயன்படுத்துன்னு சொல்லாதீங்க, குடிகாரன்னு சொல்லாதீங்க, மதுப்பிரியர்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்கள் நோயாளிகள்னு சொல்லாதீங்க, மருத்துவ பயனாளிகள்னு சொல்லுங்கன்னு சொல்லி அந்த மருத்துவ பயனாளிகள் பெரிய பெரிய மருத்துவமனையை அணுக முடியாம, தனியார் மருத்துவமனைக்கு போக முடியாம கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கு நேரடியாக முகாம் போட்டு அந்த முகாமின் மூலமாக அங்கே ஒரு கார்டியாலஜிஸ்ட் இருப்பாங்க, ஒரு நெஃப்ரோலஜிஸ்ட், ஒரு நியூரலஜிஸ்ட், ஒரு ஆர்த்தோ, ஒரு கைனகாலஜிஸ்ட், ஒரு பீடியாட்ரிஷியன், இவங்கெல்லாம் கொண்டு போய் அந்த கிராமத்திலே ஒரு முகாம் போட்டு அதில் அவங்களுடைய முழு உடலை பரிசோதனை பண்ணி அங்கே லேப் சம்மந்தப்பட்ட பொருட்கள் இருக்கும், ஒரு எக்கோஸ் இருக்கும், அப்புறம் ஸ்கேன் இருக்கும். இது எல்லாமே கிராமத்துக்கு கொண்டு போய் அங்கே வச்சு அவங்களுக்கான சிகிச்சைக்கு தொடங்குவது. இதுதான் நலம் காக்கும் ஸ்டாலின். பெரிய பெரிய மருத்துவமனைகளுக்கு, மாவட்ட அளவிலான மருத்துவமனைக்கு வர முடியாதவங்களை அவங்க இடத்துக்கு போய் தேடுறது. எப்படி நேரடியாக வீடு வீடாக போனால் அது இல்லம் தேடி மருத்துவம், ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அவங்கள வர வச்சா அது நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. தமிழ்நாடு முழுமைக்கும் 38 மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 37 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் இருக்கு. அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளோடு இணைந்து 67க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இருக்கு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 372 மாவட்ட அளவிலான மருத்துவமனைகள் இருக்கிறது. 2000க்கும் மேற்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கிறது. இந்த ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மாவட்ட மருத்துவமனைகள், அதே போல மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், இதிலெல்லாம் சிகிச்சை கொடுக்க முடியாம மருத்துவ முகாம்கள் போட்டு அந்த மருத்துவ பயனாளிகள் நோயாளிகளுடைய குறையை தீர்க்க போறோம் அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் ஆரம்பிச்சிருக்காரு. ஆட்சிக்கு வந்த உடனே செஞ்சுட்டா சரி பரவாயில்ல, நலம் காக்கும் ஸ்டாலின் ஒரு புதிய திட்டத்தை தொடங்கி மருத்துவ முகாம் போட்டு, நிறைய மருத்துவ முகாம்களை தான் நிறைய பேருடைய நோயை கண்டறியப்படும். அவங்க பாட்டில் ஒரு காலில் ஒரு புண்ணு அப்படின்னு ஒரு மருந்தள்ளி மருந்தை வாங்கி போட்டு போயிருப்பாங்க. ஆனால் பார்த்தா சுகராக இருந்திருக்கும். திடீர்னு மயக்கம் வருதுப்பா, என்னன்னு தெரியல, முன்னாடி நல்லா இருந்த மயக்கம் வருதுப்பாங்க. ஆனால் பிபி லோவாக இருந்திருக்கும், இல்லை பிபி ஹையாக இருந்திருக்கும். சும்மா கை உடஞ்சிக்கிட்டே இருக்கு, மண்வெட்டி பிடிச்சி வெட்டினா கை உடையுமாங்க. ஆனால் பார்த்தா அவங்களுக்கு கார்டியாக் அரெஸ்ட் வந்திருக்கும், நெஞ்சு வலி வந்திருக்கும், அடைப்பு இருந்திருக்கும், கிருகிருன்னு வருதும்பாங்க. பார்த்தா மைல்டு ஸ்ட்ரோக் கூட அவங்களுக்கு வந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் கண்டறியாமல் கிராமத்தில் சாதாரணமாக ஒரு காப்பியை வாங்கி குடிக்கிறது, இல்லை ஒரு மெடிக்கலில் மாத்திரை வாங்கி போடுறது அப்படின்னு தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. இப்போ இவங்களுடைய பாடியை முழுமையாக செக் பண்ணால் மட்டும் தான் அவங்களுக்கு என்ன நோய் இருக்குன்னு தெரிய வரும். அதற்கு மருத்துவ முகாம்கள் உண்மையிலே பயன் தரும். ஆனால் இது ஆட்சிக்கு வந்த உடனே பண்ணியிருந்தா உண்மையான நல்ல நோக்கத்திற்காக ஐயா ஸ்டாலின் பண்ணியிருக்காருன்னு நம்பலாம். ஆனால் ஆட்சி முடிய போது 6 மாசம் தான் இருக்கு. இப்போ பண்றாருன்னா ஏன் பண்றாரு? நலம் காக்கும் தமிழ்நாடு, நலம் காக்கும் தமிழ்நாடு அரசு, நலம் காக்கும் மருத்துவ முகாம் அப்படின்னு போட்டிருந்தா இது மக்களுக்கானது நம்பலாம். நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னா இந்த ஸ்டாலின்ங்கிற பிராண்டை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஸ்டிக்கரை ஓட்டுறதுக்கான திட்டம் தான் இந்த நலம் காக்கும் ஸ்டாலின். ஒரு மருத்துவ முகாமுக்கு 7 லட்ச ரூபாய் செலவாகுதான். 38 மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 1256 மருத்துவ முகாம்களை நடத்த ஐயா ஸ்டாலின் திட்டமிட்டிருக்காரு. அப்ப குறைந்தபட்சம் கிட்டத்தட்ட 80 கோடி ரூபாய் இதற்கு ஒதுக்கப்படுது. சரி, இந்த 80 கோடி ரூபாயில மக்களுடைய கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், சர்க்கரை நோயாளிகள், இதய நோயாளிகள் இவங்களுடைய குறைகள் தீர்க்கப்படலாம்ல அப்படின்னு நினைக்கலாம். இந்த 80 கோடி ரூபாங்கிறது எதுக்காக ஒதுக்குறாங்க அப்படின்னா ஐயா ஸ்டாலினுடைய பேரை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. உண்மையிலேயே இந்த மருத்துவ முகாம்கள் எப்படி நடைபெறுதுன்னு விசாரிச்சு பார்த்தா இந்த மருத்துவ முகாமுக்கு எங்கிருந்து மருத்துவரை கொண்டு வராங்க? அரசு மருத்துவமனையிலிருந்து. இப்ப அரசு மருத்துவமனையில சனிக்கிழமையில இந்த கேம்ப் நடக்குதுன்னு சொல்றாங்க, ஏதோ ஒரு ஊர்ல நடக்குதுன்றாங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு திருநெல்வேலி மாவட்டம் வச்சுக்குவோம். திருநெல்வேலி அரசு மருத்துவமனையினுடைய ஒரு 2 மருத்துவரை கொண்டு வந்து தான் இந்த கேம்பை நடத்துவாங்க. ஏற்கனவே காலையில 8 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் தான் அரசு மருத்துவமனையில தலைமை மருத்துவமனையில மருத்துவர் இருப்பாங்க. 11 மணிக்கு மேல எவ்வளவு சீரியஸா போனாலும் நாளைக்கு காலையில வாங்க அப்படின்னு தான் பதிலா இருக்கும். இல்லைன்னா அட்மிஷனை போட்டு டியூட்டி டாக்டர் பார்ப்பாங்க, இல்லை வந்து மருத்துவக் கல்லூரியில் படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள் பார்ப்பாங்க, ஒழிய தலைமை மருத்துவரை பார்க்க முடியாது. இப்போ அப்படி திருநெல்வேலி அரசு மருத்துவமனை பெரிய மருத்துவமனை. இது இல்லாமல் மற்ற மாவட்டங்களில் சின்ன சின்ன மருத்துவமனை இருக்கு. அங்கே ஒரு கார்டியாலஜிஸ்ட் தான் இருப்பார், ஒரு மருத்துவர் தான் இருப்பார். அந்த மருத்துவர் இந்த கேம்புக்கு வந்துட்டா அந்த நேரத்தில் அங்க ஒருத்தர் எக்கோ பார்க்க போறாரு அப்படின்னா அங்க யாரு பாப்பா? அப்போ இங்க ஒரு கேம்ப்ல ஒரு 4 நோயாளிகளை பார்ப்பதற்கு, ஒரு 10 நோயாளிகளை பார்ப்பதற்கு இந்த நேரத்துக்கு வரும்பொழுது அங்க இன்னொரு நோயாளி பாதிக்கப்படுறாங்க. ஐயா மாமா ஸ்டாலின் சொல்ற மாதிரி இன்னொரு மருத்துவ பயனாளர் பாதிக்கப்படுறாரு.
அப்ப இன்னொரு ஒரு நோயாளியை பாதிக்கப்பட வச்சுட்டு இந்த கேம்ப் எதற்காக? சரி, கூடுதலாக மருத்துவர்கள் அங்கே எடுத்திருக்கிறோம், தனியார் மருத்துவ ஒப்பந்தம் போட்டு பண்ணிருக்கோம்னா இல்லை. சரி, மருத்துவ முகாம் நடத்தினாங்களே, ஐயா ஸ்டாலின் தொடங்கி வச்ச மருத்துவ முகாமில் எல்லா கருவிகளும் இருந்துச்சு. சுகாதாரத்துறை அமைச்சர் கலந்து கொண்ட மருத்துவ முகாமில் எல்லா கருவிகளும் இருந்துச்சு. தமிழ்நாடு முழுக்க சுகாதாரத்துறை அமைச்சர் பயணிச்சாரா? தமிழ்நாடு முழுக்க ஐயா ஸ்டாலின் பயணிச்சு கேம்பை நடத்தினாங்களா? இல்ல. அங்கங்க மாவட்ட ஆட்சியர் சொல்லி நடத்திக்கோங்கன்றாங்க, அங்கங்க வந்து மருத்துவர் வச்சு நடத்திக்கோங்கன்றாங்க. அங்க மருத்துவர் வந்து உட்காந்துட்டாங்க. பல இடங்கள்ல லேப் சம்பந்தப்பட்ட கருவிகள் இல்லை, பல இடங்கள்ல ஸ்கேன் இல்லை, பல இடங்கள்ல எக்கோ இல்லை. சும்மா கண் துடைப்புக்கு எப்படி வந்து ஒரு டெம்போ, ஒரு ஆம்புலன்ஸை கொண்டு வந்து நிப்பாட்டி ஒரு கடையை விரிச்சு இங்க வந்து இந்த சர்க்கரை நோய் முகாமு, இதய நோய் முகாமு, கர்ப்பிணி தாய்மாருக்கான முகாம் சொல்லி தனியார் மருத்துவமனையிலும் அரசு மருத்துவமனையிலும் முகாம் போடுமோ, அப்படி 10ஓடு 11 அரசு முகாமாகத்தான் இந்த முகாம் நடந்துச்சே ஒழிய இது ஒன்றும் சிறப்பான எந்த முகாமும் கிடையாது. அதெல்லாம் தாண்டி மிக முக்கியமாக தமிழ்நாடு முழுமைக்கு கூடிய ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல மருத்துவர்கள் இருக்காங்களா? நீங்க சனிக்கிழமை ஒரு நாள் முகாம் போட்டு இந்த முகாமின் மூலமாக மொத்த நோயும் தீர்த்துருவோம், நலம் காக்கும் ஸ்டாலின், இந்த பேர் மட்டும் அப்படி வைப்பாங்க. இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின். பேரழகன் படத்துல மரியாதைக்குரிய அண்ணன் விவேக் சொல்லுவாப்புல, ஸ்னேகா அந்த பேர்ல விழுந்துட்டா அப்படிம்பாரு. அதே மாதிரி இந்த பேர் மட்டும் நலம் காக்கும் ஸ்டாலின். அரசு மருத்துவமனைகள்ல மருத்துவர்கள் இல்ல, செவிலியர்கள் இல்ல. குறைந்தபட்சம் ஒரு அரசு மருத்துவமனையில பொதுவா இந்த ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல 2 மருத்துவர்கள் இருக்கணும். மேம்படுத்தப்பட்ட அரசு மருத்துவமனை ஒன்று கொண்டு வந்தாங்க. அதாவது அப்கிரேட்டட் பிரைமரி ஹெல்த் சென்டர், அந்த வார்த்தை போடு, மேம்படுத்தப்பட்ட, பல்நோக்கு, கூர்நோக்கு, சிறப்பு, உயர் ரக அப்படின்னு போடும்போது மதிப்பு கூடுது இல்லையா? அதுக்காக வந்து மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதாரம். ஏற்கனவே அது ஆரம்ப சுகாதாரம் இருக்கும்போதே ஒன்றும் இல்லாமல் கிடக்கு. இல்லை மேம்படுத்தினா என்ன, அது பில்டிங் கூடுதலாக கட்டணும். கூடுதலாக பில்டிங் கட்டும் போது அதில் கொஞ்சம் கமிஷன் அடிச்சுக்கலாம்ல. கூடுதலாக பில்டிங் கட்டும் போது அதில் 4-5 பேருக்கு வேலை போடுற மாதிரி காட்டலாம், கருவிகள் வாங்கின மாதிரி காட்டலாம், அதில் கொஞ்சம் கமிஷன் அடிச்சுக்கலாம், கான்ட்ராக்ட் போட்டுக்கலாம். அப்படிங்கிறதுக்காக அந்த மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களை கட்டுனாங்க. சரி, மேம்படுத்தியாச்சு. இப்போ நார்மலா ஆரம்ப சுகாதார நிலையமா இருக்கும்போது 2 மருத்துவர், மேம்படுத்தினா 5 மருத்துவர், 5 செவிலியர்கள், 10 பேர் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நாயை, அதாவது இந்த தெருநாயை கூட்டு வந்து அதுக்கு வந்து பேர் சுப்பிரமணி, நமக்கு அதுக்கு சுப்பி இல்லை ஜிம்மின்னு பேர் வச்சாச்சு. தெருநாய்க்கு ஜிம்மின்னு பேர் வச்சா என்ன பண்ணணும்? அந்த ஜிம்மின்னு பேர் வச்சதுக்கு குறைந்தபட்சம் சாப்பாடு போடணும். ஆனால் பேரை மட்டும் ஜிம்மின்னு வச்சுவிட்டு அதுக்கு கருவாடு முள்ள போடுறது, அதுக்கு நல்ல சூப் போட எலும்பு தூக்கி போடுறது, அதுக்கு பெடிகிரி கொடுக்கறது இல்லை. அதே மாதிரி பேர் மட்டும் அப்கிரேட்டட் ஹாஸ்பிட்டல், ஆனால் அங்கே பழையபடி 2 மருத்துவர் இல்லை, ஒரு மருத்துவர் இல்லை. தூத்துக்குடி மாவட்டம் எடுத்துக்காட்டு சொல்றேன், தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் தாலுகாவில் கருங்குளம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட சேரகுளம் அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து, அங்க ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கிறது. அந்த ஆரம்ப சுகாதார நிலையம் எந்த லட்சணத்தில் இருக்கு அப்படின்னு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியரும் அந்த தலைமை மருத்துவர்களும் போய் பாருங்க. பல நேரங்களில் இல்லை, பொதுவான நேரங்கள்ல பொதுவாகவே அங்கே மருத்துவர்கள் கிடையாது. அந்த சேரகுளம், ராமானுஜம்புதூர், இந்த இழுப்பக்குளம் இந்த பகுதிகளில் ஞாயிற்றுக்கிழமையில் எந்த மருத்துவமனை இல்லை. ஞாயிற்றுக்கிழமை யாருக்காவது ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது. தனியார் மருத்துவமனை இங்கே ஞாயிற்றுக்கிழமை செயல்படுறது கிடையாது. தனியார் கிளினிக் இருக்கும், மருத்துவமனை கிடையாது, கிளினிக் தான். ஒருத்தருக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா 30 கிலோமீட்டர் தூக்கிட்டு நேராக பாளையங்கோட்டைக்கு ஓடணும். அதுக்குள்ள அவருக்கு என்ன நடக்கலாம். அப்படி ஒரு கிட்டத்தட்ட 2000 வாக்காளர் நிறைந்த ஒரு கிராமத்தில் இந்த லட்சணம்னா நான் எடுத்துக்காட்டுக்கு என் ஊரை சொல்றேன், எங்க அம்மா பிறந்த ஊரை. இது போல தமிழ்நாடு முழுமைக்கும் ஓராயிரம் கிராமங்கள் ஆரம்ப சுகாதார நிலையம் இருந்தும் அங்கே மருத்துவர் கிடையாது, செவிலியர் வருவது கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் மத்தியானம் 2 மணி பஸ்ஸுக்கு வந்து ஒரு நர்ஸ் வந்து இறங்கும். 2 மணிக்கு வரும், வந்துட்டு தெரிஞ்ச 4 பேருக்கு போனை போடும், 4 மணிக்கு கிளம்பி வீட்டுக்கு போயிடும். நடக்குதா இல்லையா? அரசு மருத்துவமனையில் பணி செய்யக்கூடிய மருத்துவர்கள் தனியார் மருத்துவமனையில் பணி செய்யக்கூடாது, தனியார் மருத்துவமனை வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாலும் குறைந்தபட்சம் அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் அங்க இருப்பாங்க. காலையில போறது இவங்க மதியம் வந்துருவாங்க. மொத்தமாக அந்த அரசு மருத்துவமனையை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அரசு மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகளையும் தனியார் மருத்துவமனைக்கு அப்படியே ரூட் போட்டு திருப்பக்கூடிய மருத்துவர்கள் தமிழ்நாட்டில் ஓராயிரம் பேர் இருக்காங்க. அப்ப அரசு மருத்துவமனை எந்த லட்சணத்தில் செயல்படும்? நலம் காக்கும் ஸ்டாலின் சொல்லி ஒரு முகாம் போட்டு நாங்க வந்து உங்க நலனை காக்க போறோம்னு சொல்றாரு ஐயா ஸ்டாலின். இதே சென்னையில 2022 நவம்பர் மாசம் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில, எப்படி தமிழ்நாட்டினுடைய ஒரு முதன்மையான மருத்துவமனைன்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவமனையில இந்தியாவிலே சிறந்த மருத்துவ கட்டமைப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாநிலத்தினுடைய மருத்துவமனையில கால்பந்து வீராங்கனை 17 வயதை சார்ந்த வியாசர்பாடியை சேர்ந்த கால்பந்து வீராங்கனை பிரியா காலில் விளையாடும் போது சின்ன ஜவ்வு விலகிருச்சு. ஒரு நல்ல ஆர்த்தோவா இருந்தா அவங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் கொடுத்து அவங்களுக்கு ஒரு சின்ன சிகிச்சை பண்ணி ஓய்வெடுத்திருந்தா அந்த அந்த விலகிய ஜவ்வு இணைஞ்சிருக்கும். ஆனா இது தவறான ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்த கால் வீங்குது. கால் வீங்கின உடனே இந்த காலை அகற்றினா தான் நீங்க வந்து இதை சரி செய்ய முடியும்னு சொல்லி சொல்றாங்க. காலை அகற்றுறாங்க. சரி, காலை அகற்றின உடனே அது சரியாக அகற்றிருந்தா பிரச்சனை இல்லை. அங்கேயும் தவறான சிகிச்சை நடந்து அந்த கால் அகற்றப்பட்ட பிறகு கால் அழுக ஆரம்பிக்கிறது. அந்த பிள்ளை இறந்து போறா. ஒரு சாதாரண ஜவ்வு விலகியதற்காக வந்த கால்பந்து வீராங்கனைய பலி கொடுத்தது இந்த நிர்வாகம். அதே போல 2023ஆம் ஆண்டு சென்னை எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனை அரசு மருத்துவமனையில ஆவடி காவலர் குடியிருப்பை சார்ந்த கோதண்டராமன் என்கிற ஒரு தலைமை காவலர், அவருடைய மகள் 10 வயது மகள் பிரதீக்ஷா ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக கால் வலி அப்படிங்கிற ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்காங்க. வேற ட்ரீட்மெண்ட் வந்திருக்காங்க. ட்ரீட்மெண்ட் வந்த இடத்துல தவறான ஊசியை போட்டு கால் கொஞ்சம் கொஞ்சமா அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு காலும் ஒரு கையும் மொத்தமா கருப்பா மாறிடுச்சு. என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க? அன்னைக்கு வந்து தமிழ்நாடு முதலமைச்சரை பார்க்கணும்னு சொல்லி அவர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டாரு. அதற்கு அப்புறம் தான் செய்தி வெளிவருது. அப்புறம் எப்படியோ அந்த பிரச்சனையை முடிச்சு விட்டாங்க. இப்படி தமிழ்நாடு முழுக்க, ஏன் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரைக்கும் ஒவ்வொரு அரசு மருத்துவமனையும் தவறான சிகிச்சையில மருத்துவருடைய அலட்சியத்துல ஓராயிரம் உயிர்கள் போயிருக்கிறது, ஓராயிரம் குழந்தைகள் இறந்து போயிருக்கிறது. அதுல மிக முக்கியமாக எழும்பூர் தாய்சேய் நல மருத்துவமனையில் ஒரு இஸ்லாமிய பெண், அந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமை ஒட்டுமொத்தமான சமூக வலைதளம் பேசுபொருளாக மாறியது. அது அப்படியே மூடி மறைக்கப்பட்டது. தமிழ்நாட்டுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் என்ன சொன்னார்னா, அந்த குழந்தை வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைன்னாரு. ஒரு குழந்தைக்கு தவறான முறையில் சிகிச்சை அளித்து கை வந்து அழுகி போச்சு, கை அழுகிருச்சு. கையை வெட்டலைன்னா குழந்தை இறந்துருன்றாங்க. கையை எடுத்தும் அந்த குழந்தை இறந்து போச்சு. தூத்துக்குடியில ஒரு அரசு மருத்துவமனை, தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த ஒரு அரசு மருத்துவமனையில எக்ஸ்ரே எடுக்கணும். எக்ஸ்ரேக்குன்னு ஒரு சீட் இருக்கு, நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம், நம்ம வலுவலுன்னு ஒரு சீட் இருக்கும், எக்ஸ்ரே சீட்டு. ஆனா எக்ஸ்ரேக்கு சீட் இல்லாம கையை எக்ஸ்ரே எடுத்திருக்காங்க. எதுல? A4 சீட்ல. உலகத்திலே A4 சீட்ல எக்ஸ்ரே எடுத்த ஒரே நிர்வாகம் நம்மளுடைய திராவிட மாடல் நிர்வாகம் தான். ஆனா இவங்க தான் சொல்றாங்க நலம் காக்கும் ஸ்டாலினா. அரசு மருத்துவமனையினுடைய கட்டமைப்பு உண்மையிலே சரியாக இருக்கும் என்றால் அரசு மருத்துவமனைக்கு ஒவ்வொரு ஆண்டும் 20,000 கோடி ஒதுக்கப்படுகிறது. இந்த ஆண்டு கூடுதலாக 21,906 கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு பட்ஜெட் ஒதுக்கியது. அப்ப தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு ஆண்டும் 20,000 கோடி ஒதுக்கி அரசு மருத்துவமனையை மேம்படுத்துகிறது என்றால், அரசு மருத்துவமனையில மிகச்சிறந்த கட்டமைப்பு இருக்கிறது என்றால், எதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் தனக்கு சின்ன தலை சுற்றலுக்கு காவேரி மருத்துவமனைக்கு போனாரு? சின்ன தலை சுற்றல் தானே, ஆன்ஜியோ தானே பண்ண போறீங்க. ஏன் தமிழ்நாடு அரசு மருத்துவமனையில் கார்டியாலஜிஸ்ட் இல்லையா? ராஜீவ்காந்தியில் இல்லையா? ஸ்டான்லியில் இல்லையா? இல்லை உங்க அப்பா கலைஞர் கருணாநிதி பேர்ல கட்டிங்களே, கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பல்நோக்கு கூறு மருத்துவமனை, அந்த கூறு மருத்துவமனைக்கு நீங்க ஏன் போகல? உங்களுடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி, அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்ட கைதிகளை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுங்கிறது விதி, தனியார்லாம் கொண்டு போக மாட்டாங்க. சிவசங்கர் பாபா அப்படின்னு ஒருத்தர் கைது செய்யப்பட்டார், நம்மால் தான் கைது செய்யப்பட்டார், போட்டு வச்சு செஞ்சவரை கைது பண்ண வச்சோம். அந்த சிவசங்கர் பாபா கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும்போது அவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி சென்னை நீதிமன்றத்தை நாடுறாங்க. இந்த மாதிரி சிறை இருக்கக்கூடிய மருத்துவமனையில இருந்து எங்களுக்கு போதிய சிகிச்சை இல்லை, வெளியே போய் சிகிச்சை எடுக்கணும் அப்படின்றாங்க. அப்ப ஸ்டான்லி மருத்துவமனைக்கு நீதிபதி பரிந்துரைக்கிறார், இல்ல இல்ல தனியார் மருத்துவமனை கொண்டு போங்க. ஏன் உங்களுக்கு அமெரிக்கா கொண்டு போய் கேட்பீங்களோ? ஏன் உங்களுக்கு ஸ்டான்லி மருத்துவமனையை விட வேற எந்த மருத்துவமனை சிறந்தது? எல்லா உயர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிகிச்சை ஸ்டான்லி அரசு மருத்துவமனை இருக்கிறது என்று சொன்னவர் அரசு தரப்பு வழக்கறிஞர். அதை எப்படி நீதிபதி வழிமொழிந்து அவரை ஸ்டான்லி மருத்துவமனை கொண்டு போய் சிகிச்சை எடுத்து மீண்டும் சிறையில் போடப்பட்டார். அப்போ சிறையில் இருக்கக்கூடிய ஒரு கைதிக்கு ஸ்டான்லி அரசு மருத்துவமனை அமெரிக்காவுக்கு நிகரான மருத்துவமனை என்று சொன்னது உங்கள் அரசு வழக்கறிஞர். அப்புறம் எதற்காக செந்தில் பாலாஜிக்கு நீங்க அவசர அவசரமாக காவிரிக்கு கொண்டு போனீங்க?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்களை தேடி மருத்துவம், இதயம் காப்போம் திட்டம், சிறுநீரகம் பாதுகாப்போம் திட்டம், சிஓபிடி எங்கெங்கே உறுப்பு இருக்கோ அந்த உறுப்புக்கெல்லாம் ஃபண்டே இல்லாமல் ஃபங்க்ஷன் நடத்தானே நாங்கள் ரெண்டு பேர் தான். ஆமாம், எந்த ஃபண்டும் கொடுக்க மாட்டாங்க. ஆமாம், ஒரு ஃபண்டு கிடையாது சார். இனாகிரேஷன் நாளை கழிச்சு வச்சுக்கிடுவோம்.
மினிஸ்டர் சொல்லிட்டாரு, சார் என்ன சார் இதயம் பாதுகாப்பு திட்டம், அது அங்கே பாரு மாத்திரை 4 மாத்திரை இது மாத்திரை 14 மாத்திரை உடனே இனாகரேஷன்.
உங்களுடைய அமைச்சர் KN Nehru Kaveri மருத்துவமனையை புகழ்ந்து தள்ளுறாரு. காவிரி மருத்துவமனையை போல ஒரு சிறந்த மருத்துவமனை கிடையாது, அந்த மருத்துவமனை அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், நம்பி இருக்கோம் நாங்க இருக்கோன்றாரு. நீங்க இருப்பீங்கடா நாங்க இருக்கோமான்னு நாங்க கேட்க வேண்டியிருக்கு. அப்போ ஒரு அமைச்சர் ஒரு அரசு மருத்துவமனையை புகழ வேண்டிய அமைச்சர், அரசு மருத்துவமனையுடைய பெருமைகளை சொல்ல வேண்டிய அமைச்சர், தனியார் மருத்துவருடைய விளம்பர தூதர் போல அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் இருப்பதனால அவர் சொல்றாரு. அப்போ அரசு மருத்துவமனை சரியா இருந்தா அமைச்சர்கள், முதலமைச்சர், அதிகாரி அங்க போயிருப்பாங்க. அப்ப அமைச்சர் போக மாட்டாரு, முதலமைச்சர் போக மாட்டாரு, அதிகாரி போக மாட்டாங்க, மக்கள் மட்டும் அங்க போகணும்னா அப்ப அரசு மருத்துவமனையில எந்த சரியான கட்டமைப்பும் இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது இல்ல. உண்மையிலே மக்களுடைய நலத்தின் மீது ஐயா ஸ்டாலினுக்கு அக்கறை இருக்கு. அவர் நலம் காக்கும் ஸ்டாலினா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, தேசிய குற்ற ஆவண காப்பகத்துடைய தகவல் அடிப்படையில இந்தியாவில் நடைபெறக்கூடிய விபத்துகள்ல 10 விழுக்காடு தமிழ்நாட்டில் நடைபெறுகிறது. அந்த விபத்துகள்ல 70 விழுக்காடு மதுவினால் நடைபெறும் விபத்துகள். இந்தியா முழுக்க ஒவ்வொரு 10 நிமிஷத்துக்கு ஒரு முறையும் ஒரு குடி நோயாளி மதுவினால் இறந்து கொண்டிருக்கான். அது தமிழ்நாட்டில் அதிகமாக இருந்திருக்காங்க. ஏன்னா தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே அதிக மது நோயாளிகள், குடி நோயாளிகள் இருக்கக்கூடிய மாநிலம். அந்தமான், சிக்கிம், இதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு தான் அதிகமான மது குடிப்பவர்கள் இருக்கக்கூடிய மாநிலமாக மாறிடுச்சு. தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு 70 லட்சம் பேர் குடிக்கிறான். கிட்டத்தட்ட 1,36,00,000 பேர் தமிழ்நாட்டில் மது அருந்தக்கூடியவங்க இருக்காங்க. ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய டாஸ்மாக்ல இருந்து 70% பேர் குடிக்கிறாங்க. ஒரு கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மதுபான கடை இருக்கு அப்படின்னா அதன் சரௌண்டிங் இருக்கக்கூடிய ஒரு கிலோமீட்டர்ல 70 விழுக்காடு பேர் குடிகாரர்களாக இருக்காங்க அப்படிங்கிறது ஆய்வு. இப்படி அந்த மதுவினால் கிட்டத்தட்ட 200 வகையான நோய்கள், குறிப்பாக கல்லீரல் தொடங்கி பல நோய்கள் ஏற்படுகிறது. 2021க்கு பிறகாக தமிழ்நாட்டில் அதிகமான குழந்தைகள் பிறப்பு விகிதம் குறைந்திருக்கிறது. இந்த 5 ஆண்டுகள்ல இந்திய அளவில் ஒப்பிடும்போது 1.90% அப்படின்னா தமிழ்நாட்டில் 1.4% அது இருக்கு. பிறப்பு விகிதம் அதிகமாக குறைந்திருக்கிறது. இதற்கு காரணம் முழுக்க முழுக்க மது. இந்த மதுவினால் ஏற்படும் நோய்கள், மதுவினால் ஏற்படும் விபத்துகள், மதுவினால் நேரடியாக ஒரு ஆண்டுக்கு 67,000 கோடி தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு. வருமான அரசுக்கு 25,000 கோடின்றாங்க. ஆனா மக்களுக்கான அந்த மது குடிக்கிறான் இல்லையா, குடிச்சிட்டு அதற்கு பிறகான அவனுடைய உணவு தேவை, அவனுடைய நோய், நோய்க்கான ட்ரீட்மெண்ட், இது எல்லாம் சேர்த்து ஒரு ஆண்டுக்கு 67,000 கோடி ரூபாய் இந்த குடி நோயாளிகள் மூலமாக அந்த குடும்பங்களுக்கு இழப்பு ஏற்படுது அப்படிங்கிறத வெளிப்படுத்தியிருக்காங்க. அப்படி இதெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுக்கு தெரியாதா? அதை தெரிஞ்சிருந்து உண்மையிலே நலம் காக்கும் ஸ்டாலினா இருந்தா இந்த மதுக்கடையை தேர்தல் அறிக்கையில சொன்னது போல கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைத்திருந்தால், எண்ணிக்கையை குறைச்சிருந்தா அவர் நலம் காக்கும் ஸ்டாலின். இப்போ 1,36,00,000 பேரை குடிக்க வச்சு தமிழ்நாடு முழுக்கும் ஒரு நாளைக்கு 70 லட்சம் பேரை குடிக்க வச்சு, 14 வயது குழந்தை தொடங்கி 70 வயது கிழவன் வரைக்கும் குடிக்க வச்சு, 11 வயது சிறுவனை குடிக்க வச்சு, தமிழ்நாட்டில் குடிப்பவங்களை கிட்டத்தட்ட 8.6 விழுக்காடு பெண்களை குடிக்க வச்சு, கல்லூரி மாணவிகளை மாணவர்களை குடிக்க வச்சு, குடிக்க அடிமையாக்கும் மூலமாக இவர் நலம் காக்கும் ஸ்டாலின் அல்ல, நலம் கெடுக்கும் ஸ்டாலின். ஐயா, நலம் கெடுக்கும் ஸ்டாலின் எந்த அளவுக்கு டாஸ்மாக நம்பியிருக்காரு அப்படிங்கிறத சமீபத்தில் ஒரு மாவட்ட ஆட்சியருடைய ரெவன்யூ இந்த ரிவ்யூ மீட்டிங் போடுவாங்க. சீஃப் செக்ரட்டரி வந்து ரிவ்யூ மீட்டிங் போடுவார். அப்போ ரிவ்யூ மீட்டிங் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆட்சியர் சொல்லியிருக்காரு, இப்போ நம்ம கஞ்சா எதுவுமே பெரிய வழக்கு பதிவு செய்யலை, ரிவ்யூ மீட்டிங்கில் வந்து சீஃப் செக்ரட்டரி கேட்பாரு அப்படின்னு கேட்டதுக்கு அங்க இருக்கக்கூடிய டாஸ்மாக் செயலாளர் சொல்லியிருக்காரு, சார் அதனால என்ன இருக்கு, கஞ்சா கேஸ் பிடிக்கலன்னா என்ன, நம்ம தான் டாஸ்மாக்கில் அதிக சேல்ஸ் காட்டிருக்கோம்ல, டாஸ்மாக்கில் அதிக சேல்ஸ் காட்டிருக்கோம்னு சொல்லி சீஃப் செக்ரட்டரி சொன்னோம்னா அவர் ஹாப்பி ஆயிடுவார், முதலமைச்சர் ஹாப்பி ஆயிடுவார் அப்படின்னு. அதாவது ஒரு மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் டாஸ்மாக்ல சேல்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொன்னா தமிழ்நாடு அரசு மகிழ்ச்சி ஆயிரும்னு நினைக்கிற அளவுக்கு டாஸ்மாக் தமிழ்நாடு அரசியல மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணுது. ஆனா இப்படி மக்களுடைய நலனை கெடுக்கக்கூடிய இந்த டாஸ்மாக்கை இழுத்து மூடாம மணமகிழ் மன்றங்கிற பேர்ல 11 to 11 பார், இந்த FL2 பாரை வந்து தன்னுடைய கட்சிக்காரன் பிழைக்கணும், அது மூலியமாக வருமானம் கட்சிக்கு வரணும், ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக மணமகிழ் மன்றத்தை திறந்து விட்டு தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 500ன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1500 மணமகிழ் மன்றங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் குறிப்பாக கோயம்புத்தூர்லேருந்து கரூர் வரதுக்குள்ள அப்படியே லெஃப்ட் சைடு பாதிரியே வந்தோம்னா ஒரு 20-30 கடை இருக்கு. முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜியுடைய நேரடியான FL2 மணமகிழ் மன்றங்கள், திமுக கட்சிக்காரர் நடத்தக்கூடிய மணமகிழ் மன்றங்கள். இப்படி அந்த மணமகிழ் மன்றங்களை உருவாக்கி மாணவர்களை ஒரு சாராயம் வித்தாங்க ஊர்ல. சாராயம் விற்கும் போது அந்த சாராயம் விற்கிறவன்ட்டு ஒரு அறம் இருந்துச்சு. 18 வயசுக்கான பையன், ஒரு கல்லூரி படிக்கக்கூடிய பையன், ஒரு பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய பையன் போனா, ஏய் நீ இன்னார் மகன் தான்டா குடிக்க வந்திருக்க, ஓடு ராஸ்கல் அப்படின்னு அடிச்சு விரட்டி விடுவாங்க. ஆனா சாராயம் விற்கிறவங்கிட்ட இருந்த அறம் இன்னைக்கு டாஸ்மாக்ல இருக்கா? 11 வயது மாணவன், 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் போயிட்டு டாஸ்மாக்ல சரக்கு வாங்கிட்டு வரான், பீரை போட்டு போலீஸ்காரங்களை குத்த போறான். 8ஆம் படிக்கக்கூடிய குழந்தைகள், பெண் பிள்ளைகள், மாணவிகள் சர்வசாதாரணமா இன்னைக்கு பீர் ஓட்கான்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் குழந்தைங்க குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பெண்கள், கூலி வேலைக்கு போகிற பெண்கள், 100 நாள் வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சித்தாள் வேலை கூடிய பெண்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது யார் காரணம்? இப்படி ஒட்டுமொத்தமான நலத்தையும் கெடுத்து நாசமாக்கிட்டு நலம் காக்கும் ஸ்டாலின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா? கொஞ்சம் கூட கூச்சமா இல்ல? கூசாது? ஏங்க, தமிழ்நாடு முழுமைக்கும் கல்குவாரிங்கிற பேர்ல கல்குவாரியை வெட்டி அந்த கல்குவாரி வெட்டப்படுகிற 10 கிலோமீட்டர் சரௌண்டிங்குக்கு நுரையீரல் தொற்று ஏற்படுகிறது, ஆஸ்மா ஏற்படுகிறது. இந்த மணல் குவாரி, இந்த எம்சாண்டு, இதனால் எத்தனை பேருக்கு புற்றுநோய் பாதிப்பு, ஆஸ்மா பாதிப்பு உருவாகிறது. இது நலம் காக்கிற செயலா? ஆத்து மணலால எத்தனை ஆயிரம் பேர் இறந்து போயிருக்காங்க தெரியுமா? ஆத்து மணல் அள்ளி, அது நலம் காக்கிற திட்டமா?
ஏன் இந்த இன்னைக்கு ஸ்டெர்லைட் இருக்குது, கூடங்குளம் அணு உலை இருக்கிறது, இந்த அணு உலையின் கழிவுகளை புதைக்கணும்னு சொல்றான். புதைச்சா வந்து 1,00,000 ஆண்டுகளுக்கு பத்திரமா வச்சுக்கணும். அது தமிழ்நாட்டில் புதைப்புன்னு அடம் பிடிக்கிறான். அந்த ஸ்டெர்லைட்டோட மிகப்பெரிய கதிர்வீச்சுனால பல பேருக்கு இன்னைக்கு புற்றுநோய்க்குரிய தாக்கங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இது நலம் காக்கிற திட்டமா? விவசாய நிலத்தில் 5700 ஏக்கரை அழிச்சு நான் பரந்தூர் விமான நிலையம் கட்டுவேன்னு ஒத்த கால் நின்றுக்கிட்டு அந்த 5700 ஏக்கர்ல கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான குடும்பங்கள் வாழுது. அவங்க நிலத்தை பூரா கெடுத்துட்டு ஏர்போர்ட் கட்ட போறேன்னு சொல்ற நீங்க எப்படி நலம் காக்கிற ஸ்டாலினா இருக்க முடியும்? வேணா ஒண்ணு செய்யுங்க, உற்சாகம் ஊட்டும் ஸ்டாலின் அப்படின்னு இந்த டாஸ்மாக்கு ஒரு புது பேர் வைங்க. உங்க முகத்தை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்க்கணும்ல, எல்லாரும் உங்களை தினமும் பார்க்கணும்ல. எல்லா பாட்டுலையும் நெப்போலியன், இந்த ஓல்டு மங்கு, அப்புறம் என்னெல்லாம இருக்குல்ல, சிக்னேச்சர் அது இதுன்னு இருக்கு இல்லையா, அது எல்லாத்துலேயும் அந்த ஸ்டிக்கரை பூரா குளிச்சுட்டு உங்க ஸ்டிக்கரை ஒட்டிடுங்க. உங்க ஸ்டிக்கரை ஒட்டி டாஸ்மாக்னு பேர் எடுத்துருங்க. ஸ்டாலின் மார்க், எப்படி காளி மார்க் இருக்கோ அப்படி ஸ்டாலின் மார்க்னு வைங்க. அது டாஸ்மாக்கு, நீங்க ஸ்டாலின் மார்க்னு ஒன்று வைங்க. உற்சாகமூட்டும் ஸ்டாலின் அப்படின்னு வைங்க. அப்புறம் அந்த உற்சாகமூட்டும் ஸ்டாலின் கடையில் குடிச்சு செத்து போயிட்டானா சுடுகாட்டில் புதைக்கும் ஸ்டாலின், அப்புறம் வந்து மின் தகனத்தில் எரிக்கும் ஸ்டாலின் அப்படின்னு திட்டங்களை கொண்டு வாங்க. அப்படி திட்டங்களை கொண்டு வந்து தமிழ்நாடு மக்களை நாசமாக்குங்க. தமிழ்நாடு அரசினுடைய திட்டங்கள்ல முதலமைச்சர் பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பொதுநல வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்படுது. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வழக்கை விசாரித்துட்டு தமிழ்நாடு திட்டங்கள்ல நீங்க தமிழ்நாடு அரசின் திட்டம்னு போடுங்க. தமிழ்நாடு அரசினுடைய கல்வி திட்டம், தமிழ்நாடு அரசினுடைய மருத்துவ திட்டம், தமிழ்நாடு அரசினுடைய மக்களை காக்கும் திட்டம்னு போடுங்க. எதற்காக உங்க பேரை போடுறீங்க? அப்படி போடக்கூடாதுன்னு தடை விதிக்கிறாங்க. அவசர அவசரமா உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க. இஸ்லாமிய சிறைவாசிகள் 10 வருஷமா விடுதலை ஆகுன்னு சொல்லியிருக்கு, அதுக்கு உச்சநீதிமன்றம் போகல. தமிழ்நாடு முழுக்கும் பல்வேறு வழக்குகள் இருக்குது. நீட் பிரச்சனையா இருக்கலாம், இல்லை இந்த தமிழ்நாடு முழுக்க மத்திய அரசு போட்ட திட்டங்களா இருக்கலாம். இதுக்கெல்லாம் உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போய் போராடி வழக்கில் வென்றுவாங்கன்னா வரமாட்டாங்க. பாடியை வந்து மெரினால புதைக்கணுமா அவசர அவசரமாக உச்சநீதிமன்றத்துக்கு போவாங்க. இப்போ பேரை போடுறதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு அவசர அவசரமாக கிளம்பி ஒரு நாளைக்கு ஒரு ஹியரிங்க்கு 25 லட்ச ரூபா வாங்கக்கூடிய வழக்கறிஞரை கொண்டு போய் இப்போ புதன்கிழமைக்கு ஹியரிங் வருதான். உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், இதில் ஸ்டாலின்ங்கிற பேரை போட்டாகணுங்கிறதுக்காக உச்சநீதிமன்றத்துக்கு போகுதுன்னா இந்த ஆட்சி உண்மையிலே விளம்பர மாடல் ஆட்சி தானே. இது திராவிட மாடல் ஆட்சி இல்லை, விளம்பர மாடல் ஆட்சி இருக்கு. அப்படின்னா சமீரா ரெட்டியை கூட்டு வந்து இந்த நலம் காக்கும் ஸ்டாலினுக்கு விளம்பரம். தமிழ்நாடு அரசு மருத்துவமனையுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அவங்க என்னமோ தமிழ்நாடு அரசு மருத்துவமனையில் தான் பிள்ளை பத்து பேர்காலம் பண்ணி குழந்தைய கூட்டு போன மாதிரி அந்த அம்மா உட்காந்துட்டு விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கு. 5 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தா இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சஸ், அப்புறம் சோசியல் மீடியா ஆக்டிவிஸ்ட்டுங்கிற பேரில் கூடியவங்க, அதே போல் இந்த முன்னாள் இன்னாள் நடிகைகள் இவங்கெல்லாம் வந்து பேசுகிறாங்க. அதுக்கு ஒரு ரேட் வச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் 10 நிமிஷமா, 30 செகண்ட்ஸா, 1 நிமிஷமா, அதுக்கு இவ்வளோ காசு, அதுக்கு ஒரு இடைத்தரகர்கள் இருக்காங்க. அவங்கள வச்சுக்கிட்டு இப்போ நடிகைகளை கூட்டு வந்து அமைச்சர்கள் பேசினா எவனும் கேட்கல, ஓ போயா துறை பண்ணிட்டான். தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லி எவனும் கேட்கல. இப்போ நடிகைகளை கூட்டு வந்து இளைய தலைமுறையை கவர்ந்துடலாம், அப்படியாவது இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ந்து மக்கள் மண்டையை கழுவி ஓட்டை பறித்து மீண்டும் ஆட்சிக்கு வந்துடலாம்னு சொல்லி இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக பல நூறு கோடிகளை கொள்ளையடிப்பது மட்டும் இல்லாம தமிழ்நாடு மக்களை ஏமாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டம். இது ஒரு வெற்று திட்டம், ஏமாற்று திட்டம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.